Haryana மாநிலத்தில் கடந்த மார்ச் மாதம் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடத்தி ஆட்சி அமைத்த பாஜகவுக்கு மீண்டும் சிக்கல் எழுந்துள்ளது. பாஜக எம்எல்ஏக்கள் சிலர் எதிர்க்கட்சியுடன் தொடர்பில் இருப்பதாக வெளியாகும் தகவல் அதிர்ச்சியை கிளப்பி இருக்கிறது. ஹரியானாவில் கவிழ்கிறதா பாஜக அரசு? அதன் பின்னணி குறித்து பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு haryana சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. மொத்தம் தொண்ணூறு உறுப்பினர்கள் கொண்ட haryana சட்டப்பேரவையில் பாஜக நாற்பது உறுப்பினர்களையும் காங்கிரஸ் முப்பது உறுப்பினர்களையும் ஜனநாயக ஜனதா கட்சி ஜேஜேபி கட்சி பத்து உறுப்பினர்களையும் கொண்டிருக்கிறது. ஆட்சி அமைக்க நாற்பத்தி ஆறு உறுப்பினர்கள் ஆதரவு தேவைப்படும் சூழலில் பாஜக ஜேஜேபி கட்சியுடன் கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடித்தது. பாஜகவை சேர்ந்த மனோகர்லால் கட்டார் முதல்வராகவும் ஜனநாயக ஜனதா கட்சி தலைவர் துஷ்யந்த் சௌதுலா துணை முதல்வராகவும் பதவியேற்றனர். நான்கு ஆண்டுகள் சுமூகமாக சென்ற பாஜக ஜேஜேபி கட்சி கூட்டணியில் பிளவு ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததுதான் இந்த கூட்டணி முறிவுக்கான காரணம் என சொல்லப்பட்டது. பத்து மக்களவை தொகுதிகள் கொண்ட ஹரியானாவில் கடந்த தேர்தலில் பத்திலும் பாஜக வெற்றி பெற்றது. இம்முறை கூட்டணியில் இருக்கும் ஜேஜேபி கட்சி இரண்டு தொகுதிகளை ஒதுக்க பாஜகவிடம் கோரிக்கை வைத்தது. ஆனால் பாஜக ஒரு தொகுதியை மட்டுமே ஒதுக்க முன் வந்ததால் கொடுத்த ஆதரவை திரும்ப பெற்றது ஜேஜேபி கட்சி. இதனால் பாஜகவின் ஆட்சி கவிழும் நிலைக்கு சென்றது. ஆனால் இடைத்தேர்தலில் வென்ற ஒரு தொகுதியை சேர்த்து பாஜக எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை அப்போது நாற்பத்தி ஒன்றாக இருந்தது. இவர்களுடன் ஐந்து சுயேட்சை எம்எல்ஏக்களின் ஆதரவு இருப்பதால் ஆட்சி அமைக்க தேவையான நாற்பத்தி ஆறு பெரும்பான்மை பெற்று நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தது பாஜக. மனோகர்லால் கட்டார் மக்களவையில் போட்டியிட முடிவு செய்ததால் அவர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். அதனால் குருஷேத்திர தொகுதி எம்பியான நயாம் சிங் சைனி முதல்வராக அப்போது பொறுப்பேற்றார். இவர் பொறுப்பேற்ற இரண்டு மாதங்களில் மீண்டும் பாஜக அரசு கவிழும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதன் பின்னணி என்ன? நாம் ஏற்கனவே சொன்னது போல கடந்த முறை வாக்கெடுப்பின் போது ஐந்து சுயேட்சை எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு ஆதரவு அளித்தனர். இந்த நிலையில் அவர்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை தங்களின் ஆதரவை வாபஸ் பெறுவதாகவும் பின் தேர்தலில் காங்கிரசுக்கு ஆதரவளிக்க இருப்பதாக கருத்து தெரிவித்தனர். தொண்ணூறு உறுப்பினர்களை கொண்ட haryana பேரவையில் தற்போது எண்பத்தி எட்டு எம்எல்ஏக்கள் உள்ளனர். பாஜகவுக்கு நாற்பத்தி ஒன்று, காங்கிரஸ் கட்சிக்கு முப்பது, ஜேஜேபி கட்சிக்கு பத்து எம்எல்ஏக்கள் உள்ளனர். இந்திய தேசிய லோக்தளம், haryana கோகித் கட்சிக்கு தலா ஒரு உறுப்பினர்கள் உள்ளனர். இது தவிர ஆறு சுயேட்சைகளும் இருக்கின்றனர். எனவே பெரும்பான்மைக்கு தேவையான இரண்டு இடங்கள் பாஜகவுக்கு குறைவாக இருக்கிறது. இந்த நிலையில் பாஜக அரசுக்கு எதிராக கொண்டு வரும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவளிக்க தயார் என ஜேஜேபி கட்சித் தலைவரும் முன்னாள் துணை முதல்வருமான துஷ்யந்த் சௌதுலா கூறியிருக்கிறார். இது தொடர்பாக ஆளுநருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், haryana பாஜக அரசு பெரும்பான்மையை இழந்திருக்கிறது. தற்போது அரசியல் குழப்பத்தை கருத்தில் கொண்டு அரசமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி எழுபத்தி நாலின் படி பேரவையில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை நடத்த உத்தரவிட வேண்டும். பாஜக அரசால் பெரும்பான்மை நிரூபிக்க முடியாத பட்சத்தில் மாநிலத்தில் குடியரசு ஆட்சி அமல்படுத்த வேண்டும் என அவர் கூறியிருக்கிறார். இதுகுறித்து கருத்து தெரிவித்திருக்கும் காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் முதல்வருமான பூபேந்தர் சிங் ஹூடா, பெரும்பான்மை இழந்துவிட்ட பாஜக உடனே பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் நயாப் சிங் சைனி, மாநில அரசுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை. ஆளுநரிடம் எத்தனை எம்எல்ஏக்கள் அவர்கள் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்க வேண்டும். கடந்த மார்ச் மாதம் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆகவே சூழலுக்கு ஏற்ப மீண்டும் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் அதிலும் வெல்வோம் என்று கூறினார். முன்னாள் முதல்வர் மனோகர்லால் கட்டார் கூறுகையில், பாஜகவுடன் அனைத்து எம்எல்ஏக்களும் தொடர்பில் தான் இருக்கிறார்கள். அதனால் கவலைப்பட தேவையில்லை. எதிர்க்கட்சியில் உள்ள சில உறுப்பினர்களும் எங்களுடன் தொடர்பில் தான் இருக்கிறார்கள். வாக்கெடுப்பில் எதிர்க்கட்சியினர் இருபத்தி மூணு எம்எல்ஏக்களின் ஆதரவு பெறுவதே ஆச்சரியம்தான் என விமர்சித்தார். வரும் அக்டோபர் மாதத்துடன் haryana வின் பேரவை காலம் முடிவடைகிறது. இந்த நிலையில் மீண்டும் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடத்தப்படுமா? வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மக்களவைத் தேர்தலை சந்திக்கிறது haryana. ஒருவேளை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் அது மக்களவைத் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? அரசியல் சூழல் என்னவாக மாறும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.